கடவுளை போய் நம்ம எப்படி சேர்றதுன்னு. ஏன்னா நிறைய பேருக்கு தியானத்துக்கு வரணுன்னா நிறைய பேர் பயப்படுவாங்க, யோசிப்பாங்க. ஏன்னா எல்லோருமே சாஸ்திரங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்றது தெரியுது. இதுக்கு மேலே யாருமே யோசிக்கிறது இல்லை. ஆனால் யோசிக்கணும். ஸோ உடல் நிலையில் இருப்பாங்க, சில பேர் மனோநிலையில் இருப்பாங்க, சில பேர் புத்தி நிலையில் இருப்பாங்க, சில பேர் வந்து ஆன்ம நிலையில் இருப்பாங்க. இந்த 4 நிலைகளில் இருக்கிறவங்களுடைய வேலைகளும் சரி புரிதலும் சரி வேறு வேறுக தான் இருக்கும். புண்ணியம் செஞ்சால் அதாவது நம்ம தலைமையில் ஒரு மூட்டை மாதிரி இருக்கும், அது வளர்ந்துக்கிட்டே போகும் என்று நினைப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. சைவம் தான் சாப்பிடணும். ஏன்னா சைவம் சாப்பிட்டால் ஒரு 2 மணி நேரத்தில் ஜீரணமாகும். அதுவே அசைவம் சாப்பிட்டால் 7-8 மணி நேரம் ஆகும். ஸோ பச்சையாக புலி சிங்கம் மாதிரி நம்மளால் மாம்சம் சாப்பிட முடியுமா? அடுத்த புண்ணிய காரியம் என்றால் என்னன்னா மௌனம். ஸோ எல்லோருமே இப்போன்னா தியானத்துக்கு வந்ததுனால நமக்கு மௌனத்தை பற்றி தெரிஞ்சது. அதுக்கு முன்னாடி ஸோ பூஜை என்றது நம்ம கவனித்து பார்த்தோம் என்றால் எல்லாருமே ஃபாலோ பண்ணுறது தான் தெரிகிறது. ஏனென்றால் முக்கியமாக இந்த 3 விஷயங்களுக்காக பூஜை பண்ணுவாங்க. அதாவது கடவுள் இருக்காங்கன்னு என்று தெரியப்படுத்துறதுக்கு தான் இந்த பூஜை என்றதே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா ஓகே, இன்றைக்கு நம்மளுடைய சப்ஜெக்ட் என்ன, கடவுளை போய் நம்ம எப்படி சேர்றதுன்னு. ஏன்னா நிறைய பேருக்கு தியானத்துக்கு வரணுன்னா நிறைய பேர் பயப்படுவாங்க, யோசிப்பாங்க. ஏன்னா தியானம் என்றாலே இங்கே வந்து எந்த நாமமும் இல்லை, எந்த ரூபம் இல்லை, மதம் இல்லை, மந்திரம் இல்லை, ஜபம் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? தியானம் என்றாலே அந்த இறைவன் பற்றி நினைக்கிறது தானே. இதில் என்ன இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்கன்றது நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஸோ அது கிளியர் பண்ணுறதுக்கு தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அதாவது கடவுளை போய் நம்ம எப்படி சேரணும், அதுக்கு முன்னாடி நம்ம சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது சாஸ்திரங்கள் பற்றி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் நிறைய சாஸ்திரங்கள் இருக்குது. ஸோ எல்லோருமே அதுக்கேற்ற மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. இப்போ நம்ம ஏதாவது ஒரு புது வேலை ஆரம்பிக்கணும் என்றால் நம்ம என்ன பண்ணுவோம், ஐயர்கிட்ட போய் இதில் என்ன இருக்குது சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்துக்கிறோம் என்று சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம ஏதாவது பண்ணாலும் பெரியவங்க வந்து கேட்பாங்க, சாஸ்திரங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நடந்துக்கிறீங்களா என்றது கேட்பாங்க. ஸோ ஆகம சாஸ்திரம் என்றது என்ன, அதாவது கோயில் விஷயங்கள் எல்லாமே ஆகம சாஸ்திரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நடந்துக்கும். ஸோ ஆக மொத்தம் நமக்கு என்ன புரியுறது, எல்லோருமே சாஸ்திரங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்றது தெரியுது. இதுக்கு மேலே யாருமே யோசிக்கிறது இல்லை. ஆனால் யோசிக்கணும். ஏன்னா சாஸ்திரங்கள் என்றால் என்ன, அது எவ்வளவு இருக்குது, அந்த சாஸ்திரங்கள் எழுதினவங்க வந்து எந்த நிலையில் இருந்தாங்க, அப்போ இருக்கிற அந்த சாஸ்திரங்கள் எழுதின அவங்க எந்த நிலையில் இருந்தாங்க, இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு அது ஈடாகுமா? ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், பெரியவங்களை ஏதாவது சொன்ன உடனே பிளைண்டாக அது பண்ணிடுவோம். ஆனால் இந்த மாதிரி யோசிக்கணும் என்று சொல்கிறாங்க. அதாவது வருஷ கணக்காக நம்ம பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஆனால் ஏதாவது பலன் கிடைச்சிருக்கா? பலன் கிடைக்கலன்னா ஏன் பலன் கிடைக்கல?
காலத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய சேஞ்சஸ் கிடச்சிருக்கு. ஆனால் இந்த சாஸ்திரங்களில் அந்த மாதிரி ஏதாவது கிடச்சிருக்கா, இதெல்லாமே நம்ம பார்க்கணும். ஏன்னா ருஷிகள் முனிவர்கள் அந்த காலத்தில் அவங்களோட தபசாக்தி மூலமாக நிறைய விஷயங்கள் அவங்க சாஸ்திரங்களில் எழுதியிருக்காங்க. அதாவது வருங்கால தலைமுறைக்கு அதெல்லாமே எழுதியிருக்காங்க. ஆனால் இப்போ இருக்கிற பண்டிதர்களுக்கு அது புரிஞ்சிக்க முடியுமா என்றால் ஒரு கொஷின் மார்க் தான். ஸோ அப்போது அவங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கோ அதுதான் சொல்கிறாங்க. அதை நம்ம கேட்டுட்டு ஃபாலோ பண்ணுறோம். இப்போ பாருங்கள், கிருஷ்ண பகவான் எவ்வளோ பெரிய மகான்னு அவங்க பகவத்கீதை சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நிறைய பேர் நிறைய வியாக்கியானங்கள், அதாவது கருத்துகள் கொடுத்திருக்காங்க. ஸோ ஒரே மாதிரி கருத்துக்கள் இருந்தால் இவ்வளவு பகவத்கீதை தேவையில்லையா? அதே மாதிரி ரஷ்யாவில் பாருங்கள், பகவத்கீதையை பாய்காட் பண்ண சொல்கிறாங்க. ஏன்னா கிருஷ்ணர் வந்து எல்லாமே ஹிம்சைக்கு தான் ஊக்கம் கொடுக்குறாங்கன்னு. அவங்க எவ்வளோ பெரிய மகான். இப்போ நமக்கு என்ன புரிகிறது? அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்களோ அதுதான் சொல்கிறாங்க. ஸோ இன்னும் என்ன சொல்லுவாங்க, நான் சொல்கிறது தான் கரெக்டு, நான் சொல்கிறது தான் கரெக்டுன்னு என்று நினச்சிக்கிறாங்க. ஏனென்றால் இந்த உலகத்தில் மனிதர்கள் ஒவ்வொரு நிலையில் இருப்பாங்க. சில பேர் வந்து உடல் நிலையில் இருப்பாங்க, அவங்களுடைய தாட்ஸு ஸோ உடல் நிலையில் இருப்பாங்க. சில பேர் மனோநிலையில் இருப்பாங்க, சில பேர் புத்தி நிலையில் இருப்பாங்க, சில பேர் வந்து ஆன்ம நிலையில் இருப்பாங்க. இந்த 4 நிலைகளில் இருக்கிறவங்களுடைய வேலைகளும் சரி புரிதலும் சரி வேறு வேறுக தான் இருக்கும். ஸோ அதுதான் நமக்கு ஸ்ரீகிருஷ்ண பகவான் பகவத்கீதையில் சொல்லியிருக்காங்க. மனிதர்களுக்கு 4 குணங்கள், தமோ குணம், ரஜோகுணம், சாத்விக குணம், நீர்குணம், 4 குணங்கள் இருக்குது. இந்த 4 குணங்களும் நம்ம ராமாயணத்தில் பார்க்கலாம். அதாவது தமோ குணம் வந்து கும்பகர்ணருக்கு ஈடாகும். அதே மாதிரி ராவணாசுரருக்கு வந்து ரஜோகுணம், சாத்விக குணம்ல வந்து விபீஷணருக்கு, ராமருக்கு வந்து நிர்குணம். ஆனால் இங்கே எல்லாருமே நினைக்கலாம், ஏன் கும்பகர்ணர் ராமர் மாதிரி இல்லை, ஏன் விபீஷணர் மாதிரி ராவணாசுரர் இல்லை என்றால் அது நம்ம யாரும் என்ன சொல்ல முடியாது. ஏன்னா அவங்கவங்களோட குணங்கள் பொறுத்து தான் இருக்காங்க. ஒரு விஷயத்தை நம்ம வந்து உடல் ரீதியாக எடுத்துக்கிட்டால் ஒரு அர்த்தம் வரும், ஆன்மீக ரீதியாக எடுத்துக்கிட்டால் ஒரு அர்த்தம் வரும். பாருங்கள், பகவத்கீதையில் ஸ்ரீகிருஷ்ண பகவான் என்னை வந்து சேருங்கன்னு என்று சொல்லியிருக்காங்க. ஸோ உடல் ரீதியாக எடுத்துக்கிட்டவங்க என்ன பண்ணுவாங்க? விக்கிரகாராதனை பண்ணுவாங்க, பூஜை பண்ணுவாங்க. ஆன்ம ரீதியாக எடுத்துக்கவங்க வந்து தியானம் பண்ணுவாங்க. ஆனால் ஸ்ரீகிருஷ்ண பகவான் சொன்னதும் அவங்க வந்து இருக்கிறதும் அந்த ஆன்மா நிலையில தான். ஸோ இந்த மாதிரி சாஸ்திரங்களில் நிறைய அவங்கவுங்க நிலை பொருத்தி புரிஞ்சுக்குவாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் டீப்பாக தெரிஞ்சுக்கலாம். அதாவது சாஸ்திரங்களில் வந்து புண்ணியம் என்ற வேர்டு நம்ம நிறைய கேட்போம். ஏன்னா பெரியவங்க வந்து பண்டிதர்களும் ரிஷிமார்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, ஸோ இந்த வேலை பண்ணுங்க புண்ணியம் வரும், அந்த வேலை பண்ணுங்க புண்ணியம் வரும் என்று. புண்ணியம் என்றால் என்ன? நல்ல காரியங்கள், சேவை பண்ணுறது, அதுதான். மனிதர்களுக்கு எல்லோருக்குமே புண்ணியம் என்றால் ஒரு நம்பிக்கை, ஏதோ நல்லது வரும். நல்லதுன்னா என்ன? அதாவது கோரிக்கைகள் தீரும், ஐஸ்வர்யங்கள் வரும், பாவங்கள் போகும், பிரச்சனைகள் போகும் என்று நினச்சிட்டு எல்லாருமே புண்ணிய காரியங்கள் செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையினால புண்ணியம் என்ற உடனே எல்லோருமே அதை செய்ய ஆரம்பிப்பாங்க. ஆனால் இங்கேயும் யோசிக்கணும். அதாவது புண்ணியம் என்றால் என்ன, எப்போ வரும், எவ்வளவு வரும் என்று யோசிக்கணும். ஸோ எல்லோருமே என்ன நினைப்பாங்க, புண்ணியம் என்றால் வரும், அதனால் அது பிளைண்டாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம் மனிதர்கள் நினைக்கிறது என்ன, ஐஸ்வர்யங்கள் கஷ்டங்கள் போகும் அந்த மாதிரி நினச்சிட்டு புண்ணிய காரியங்கள் பண்ணுறாங்க. ஆனால் நாம் நினைக்கிறது அங்கே கிடைக்காது. நாம் என்ன பண்ணியிருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடக்கும். அதாவது எல்லா புண்ணிய காரியங்களுக்கும் ஒரே பலன் கிடைக்காது. அப்போ என்ன ஆகும், நமக்கு ஏமாற்றம் தான் கிடைக்கும். ஸோ அதனால் இன்னும் என்ன நினைப்பாங்கன்னா, புண்ணியம் செஞ்சால் அதாவது நம்ம தலைமையில் ஒரு மூட்டை மாதிரி இருக்கும், அது வளர்ந்துக்கிட்டே போகும் என்று நினைப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. இன்னும் அடுத்த பிறவிக்கு கூட வந்து சேரும் என்று நினைப்பாங்க. ஆனால் அது கிடையவே கிடையாது. 99% நாம் இந்த பிறவிலேயே அனுபவிக்குவோம். அதாவது நல்லது பண்ணாலும் கெட்டது பண்ணாலும் எதுவானாலும் முடிஞ்சால் இப்போவே அனுபவிப்போம். ஏதோ கொஞ்சம்தான் அடுத்த பிறவிக்கு வந்து சேரும். அதனால் புண்ணியம் என்ற உடனே எந்த புண்ணியம் செஞ்சால் எந்த பலன் கிடைக்கும் என்று தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செஞ்சோம் என்றால் அதோட பலன்கள் கிடைக்கும். இல்லை நாம் ஒன்று நினச்சிட்டு அங்கே ஒன்று செஞ்சால் எந்த விதமான பலனும் கிடைக்காது, ஏமாற்றம்தான் ஆகும். அதே மாதிரி புண்ணிய காரியங்களில் ஃபஸ்ட்டு வந்து உபவாசம். உபவாசம் என்றால் என்ன? ஃபாஸ்டிங் இருக்கிறது. ஸோ பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, ஃபாஸ்டிங் இருங்க ரொம்ப நல்லது என்று சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கி ஏகாதசி, நிறைய பேர் ஃபாஸ்டிங் இருப்பாங்க. அது 15 நாளுக்கு ஒரு வாட்டியோ மாதத்துக்கு ஒரு வாட்டியோ. இன்னும் நிறைய லாபங்கள், புண்ணியம் செஞ்சால் லாபங்கள்னு மனிதர்கள் நினைப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க வாரத்துக்கு ஒரு வாட்டி கூட இருப்பாங்க. ஸோ உபவாசம் என்றால் என்ன? வயிற்றுக்கு எதுவுமே போடாமல் இருக்கிறது தான் உபவாசம். இதுவும் எப்படி இருப்பாங்க, அவங்க அவங்க இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி. சில பேர் வெறும் தண்ணி குடிச்சிட்டு இருப்பாங்க, சில பேர் பழங்கள் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, வேறு வேறு சில பேர் வந்து ஃப்ரூட் ஜூஸஸ் சாப்பிடுவாங்க, சில பேர் லைட்டாக டிஃபன் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு என்ன காரணம் என்றால் அதோட அர்த்தம் புரியாமல் இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ உபவாசத்தினால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்றால், அதாவது ஜீரண மண்டலம், நம்ம ஜீரணம் அமைப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு நம்ம ஓய்வு கொடுத்துட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான். அதாவது நம்ம சாப்பிட்ற உணவு ஜீரணமாகி அது சக்தியாக மாறி உடலுக்கு வந்து அது வந்து சக்தி கொடுக்கறது. ஸோ அது ஒரு மிஷன் மாதிரி தான். ஸோ இது ஓவராக நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா என்ன ஆகும், கெட்டு போயிடும். இப்போது ஒரு கார் எடுத்துக்கோங்க, அதில் நிறைய வெயிட் போட்டாலும் அது நிறைய யூஸ் பண்ணாலும் என்ன ஆகும், காரு ரிப்பேருக்கு வந்துடும். ஸோ அதனால் மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க, தெரியாமல் சாப்பிட்றதுக்கு சாப்பிட்றதுக்கு நடுவில் ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அது வந்து அது பசி கூட இருக்காது, ஒரு டைம் பாஸத்துக்கு அந்த மாதிரி கூட சாப்பிடுவாங்க. ஆனால் உள்ளே இருக்கிற அந்த ஜீரணம் அமைப்பு வந்து எவ்வளவு வேலை செய்யணும். இன்னும் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னால் கழுத்து வரைக்கும் சாப்பிடுவாங்க, அது எவ்வளோ கஷ்டப்படும். இது எதுவுமே நமக்கு தெரியாது. ஸோ இஷ்டத்துக்கு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா சாப்பிட்டுட்டு இருப்போம். ஸோ அதனால் பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் கூட அந்த மாதிரி அளவோடு சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் டேஸ்ட் வந்துச்சுன்னா ஃபுல்லாக சாப்பிட்றது. ஸோ அதனால் என்ன ஆகும்னா நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து சேரும். இந்த உடலும் கூட சைவாகாரத்துக்கு ஏற்ற உடல் தான். ஆனால் நம்ம எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், இதுக்குள்ளே அசைவம் போட்டுட்டு இருக்கிறோம். அதனால் என்ன ஆகுது? ஸோ இப்போ பாருங்கள், டீசல் காரில் பெட்ரோலும் பெட்ரோல் காரில் டீசல் போட்டால் என்ன ஆகும்? ஒரு நாளுக்கு ரிப்பேருக்கு வந்துட்டேன்னு தீரும். அந்த ரிப்பேருக்கு வந்துச்சுன்னா அது வந்து அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ பெரிய பெரிய இந்த இயற்கை நிபுணர்கள் எல்லாரும் கூட சொல்லியிருக்காங்க, அதாவது சைவம் தான் சாப்பிடணும். ஏன்னா சைவம் சாப்பிட்டால் ஒரு 2 மணி நேரத்தில் ஜீரணமாகும். அதுவே அசைவம் சாப்பிட்டால் 7-8 மணி நேரம் ஆகும். ஸோ பச்சையாக புலி சிங்கம் மாதிரி நம்மளால் மாம்சம் சாப்பிட முடியுமா? அதுவே சைவாகாரம் ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்மளால் சாப்பிட முடியும். ஸோ அதனால் இதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்றால் ஆரோக்கிய லாபம் மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் அப்போ இருக்கிற சாமானிய மனிதர்களுக்கு, பாமர மக்களுக்கு இதை சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த புண்ணியம் என்ற வேர்டு சேர்த்துட்டு இருந்தால் உங்களுக்கு புண்ணியம் வரும், இருங்கன்னு என்று சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் என்னாகும் என்றால் வாழ்க்கை முழுவதும் இந்த மாதிரி அடிக்கடி அப்பப்போ நம்ம உபவாசம் இருக்கிறதுனால என்னாகும் என்றால் வாழ்க்கை முழுவதும் சாப்பிட்டது அது சரிமானமாகிற லெவலுக்கு அது வரும். ஸோ பெரியவங்க இதுதான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதாவது உபவாசத்தினால நமக்கு என்ன லாபம் கிடைக்கும் என்றால் ஆரோக்கிய லாபம் மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் நாம் எல்லாம் உபவாசம் இருக்கிறது ஸோ ஏதோ கோரிக்கைகள் நிறைவேறும், சாமி நமக்கு வந்து கொடுத்துடுவாங்கன்னு நினச்சிட்டு தான் இருக்கிறோம். அது நடக்காமல் ஏமாற்றம் ஆகுது இல்லையா? ஸோ அதனால் இன்னும் பத்ரி சார் என்ன சொல்லியிருக்காங்க என்றால் நமக்கும் நிறைய தர்மங்கள் இருக்குது. அதில் உடல் தர்மம் என்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம சைவாகாரம் தான் சாப்பிடணும், அதில் சாத்விகாரம் மட்டும்தான் நம்ம சாப்பிடணும். ஸோ ஏனென்றால் அந்த சாத்விகாரத்து அதாவது சாத்விகாரம் என்றது வந்து சாத்விக குணம் வளரும். ஏன்னா சைவாகாரத்தில் கூட தமோ ரஜோ குணங்கள் வளர்க்கிற சாப்பாடு நிறைய இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து இதெல்லாமே தவிர்க்கணும் என்று அதை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ உபவாசம் இருக்கிறது. இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்க என்றால், அதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் வந்து பழசு, கெட்டு போனது, புளிச்சது, லைட்டாக ஸ்மெல்லு வந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், சாப்பிட்டுடுவோம், ஐயோ வேஸ்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி புளிச்சு போனது அதுவும் சாப்பிடுவோம். காலையில் செஞ்சது நைட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு 2-3 நாள், இதெல்லாமே தமோகுணம் ரஜோகுணம் வளர்க்கும். இதெல்லாமே நமக்கு தெரியாது. நம்ம எந்த வேஸ்ட் ஆகும் வேஸ்ட் ஆகும் சொல்லும், அதுவும் வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து எல்லாமே வேஸ்ட் ஆகும் சொல்லிட்டு நம்ம உள்ளுக்குள்ளே போட்டுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். ஸோ இதெல்லாமே இருக்கும். இன்னும் பத்ரி சார் என்ன சொல்லியிருக்காங்க என்றால், ஸோ இங்கே அதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தண்ணி எல்லாமே கடவுளோட ஸ்வரூபங்கள் தான். நம்மளுடைய எப்படி இருக்கணும் என்றால் நம்மளுடைய நடவடிக்கை அது மேலே மரியாதையாக இருக்கணும். அதாவது நிறைய பேர் சாப்பிடும்போது வெளியெல்லாம் சிந்திக்கிட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு விட்டுட்டு அந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதாவது கொஞ்சமாக சாப்பிடணும், ரசித்து ருசித்து சாப்பிடணும், யாரையுமே ஃபோர்ஸ் பண்ணக்கூடாதுன்னு என்று கூட சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி உபவாசத்தினால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்றால், இப்போது நதி பார்த்தான்னா ஹாரத்தி கொடுப்பாங்க. ஸோ உட்காந்துட்டு சாப்பிடும்போது பிரார்த்தனை பண்ணுவாங்க. அதனால் எந்த பிரயோஜனம் இல்லை. ஆனால் நம்மளுடைய நடவடிக்கை அது மேலே அப்படி இருக்கணும் என்று. ஏன்னா பத்ரி சார் பாருங்கள், சேரில் உட்காந்துங்கன்னா அவங்க தண்ணி பாட்டில் கால் கிட்ட கூட வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இது உபவாசத்தினால நமக்கு என்ன லாபம் கிடைக்கும்? ஆரோக்கிய லாபம் கிடைக்கும். அதனால் என்ன ஆகும் என்றால் இது மனம் வந்து அமைதியாக இருக்கும். ஸோ ஆரோக்கியம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அடிக்கடி நம்ம இந்த மாதிரி சாத்விக உணவு சாப்பிட்டுட்டு உபவாசம் இருக்கிறதுனால ஆரோக்கிய லாபம் மட்டும்தான் கிடைக்கும். அடுத்த புண்ணிய காரியம் என்றால் என்னன்னா மௌனம். ஸோ எல்லோருமே இப்போன்னா தியானத்துக்கு வந்ததுனால நமக்கு மௌனத்தை பற்றி தெரிஞ்சிருது. அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம்? மௌனமாக இருங்க ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா புண்ணியம் கிடைக்கும். புண்ணியம் என்றால் நம்ம பாஷையில் கோரிக்கைகள் எல்லாமே இதுதான். இதை நினச்சிட்டு தான் நம்ம எல்லோருமே நின்றுட்டு இருக்கிறோம். ஆனால் மௌனத்தினால நிறைய சக்தி கிடைக்கும். அதாவது வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்தால் உபவாசம், உதடுக்கு ஓய்வு கொடுத்தால் மௌனம். ஸோ என்ன வேலை பண்ணணும் என்றாலும் என்ன, அதாவது நிறைய பேர் வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டியோ 15 நாளுக்கு ஒரு வாட்டியோ வாரத்துக்கு ஒரு வாட்டியோ இருக்கிறாங்க. பெரிய பெரிய மகான்கள் எல்லாம், அதாவது ரமண மகர்ஷி இவங்கெல்லாம் வாழ்க்கை முழுவதும் அவங்க இருந்தாங்க. ஸோ இப்போது நம்மளுடைய என்ன வேலை செய்யணும் என்றாலும், கண்களால் பார்க்கணும் என்றாலும், காதால் கேட்கணும் என்றாலும் எல்லாமே நிறைய சக்தி யூஸ் ஆகும். அதுவே மௌனத்தில் இருந்தோம் என்றால் எந்த வேலைகளும் நம்ம அவ்வளோவா அதெல்லாம் செய்ய மாட்டோம். ஸோ அதனால் சக்தியை வந்து சேமிப்போம். ஸோ இன்னும் மௌனம் செய்ய செய்ய அந்த சக்தி வந்து நமக்கு வளர்ந்திடும். ஸோ நம்மளுடைய வாழ்க்கை வந்து கர்மாக்கள் மேலே ஆதாரப்படி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஆனால் நம்ம செயல்கள் மட்டும் இல்லாமல் நம்ம வார்த்தைகள், நம்ம பேசுகிற வார்த்தைகள் கூட கர்மாக்கள் கீழே தான் வரும். வாயிருக்குன்னு சொல்லி இஷ்டத்துக்கு பேசுவோம் இல்லையா? அதனால தான் பத்ரி சார் என்ன சொல்லுவாங்க, உங்கள் வாயில இருந்து வர வார்த்தைகள் உங்களுடைய தலையெழுத்துன்னு என்று சொல்லியிருக்காங்க. அதனால் மௌனத்தினால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்றால், என்ன பேசுகிறோம் என்றது ஒரு விழிப்புணர்வு என்றது கிடைக்கும். இப்போ பாருங்க, அதுவே நமக்கு அந்த விழிப்புணர்வு இல்லைன்னா வாயிருக்குன்னு சொல்லி இஷ்டத்துக்கு பேசுவோம், அபஸ்வரங்கள் பேசுவோம், பொய் பேசுவோம், மற்றவங்களை குறைவாக பேசுவோம், திட்டுவோம், இதெல்லாம் பண்ணிட்டு இருப்போம் இல்லையா? மௌனம் பண்ண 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 என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது என்ற விழிப்புணர்வு நமக்கு வரும். ஸோ மௌனத்தினால என்ன கிடைக்கும்? நமக்கு சக்தியை சேமிக்கலாம், ப்ளஸ் என்ன பேசணும் என்றது தெரியும். தவிர நம்ம நினைக்கிற மாதிரி வேற எந்த விஷயங்கள் நடக்காது.
நெக்ஸ்ட்டு இன்னொன்று ஜாகாரம். ஜாகாரம் என்றால் என்ன? விழிப்போடு இருக்கிறது. ஸோ பெரியவங்க சொல்லியிருக்காங்க, நாம் எல்லாம் கூட இருந்துட்டு இருக்கிறோம். சிவராத்திரி, வைகுண்டா ஏகாதசிக்கு எல்லாமே நம்ம கண் முழிச்சிட்டு இருப்போம். நாம் எப்படி இருப்போம்? சினிமா பார்க்குறதோ, டிவி பார்க்குறதோ, என்டர்டெயின்மெண்ட்ஸ் ப்ரோக்ராம் பார்க்குறதோ, இந்த மாதிரி தான் நம்ம எல்லோருமே இருந்துட்டு இருக்கிறோம். சின்ன வயசுலேருந்து நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் என்ன ஆகும்? நெக்ஸ்ட் டே நம்ம வந்து சோர்ந்து போயிடும், வேலைகளும் சுறுசுறுப்பாக நடக்காது. சில இடங்களில் எப்படி இருப்பாங்க? சிவலிங்கத்தை, அதாவது சிவராத்திரி அன்னைக்கு நினச்சிக்கோங்களேன், சிவலிங்கத்தையே பார்த்துட்டு இருப்பாங்க. அதாவது கடவுளையே பார்த்துட்டு இருக்கணும். ஆக மொத்தம் ஜாகாரம், விழிப்போடு இருக்கிறது என்றால் கடவுள் மேலே கவனம் செலுத்துறது என்றது அர்த்தம். ஓகே, கரெக்ட் இது. ஆனால் கடவுள் யார், எங்கே இருக்காங்க, அவங்கள எப்படி பார்க்கணும் தெரியாமல் நம்ம யாரை பார்க்கணும்? ஏன்னா நிறைய பேர் விக்கிரகம் தான் கடவுள் என்று நினச்சிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் யோகி வேமனா என்ன சொல்லியிருக்காங்க? அதெல்லாமே சிலைகள் தான். எல்லோருமே சிலைகள் பார்த்து கடவுள் என்று நினச்சிட்டு இருக்காங்க. நமக்குள்ள, அதாவது அவங்கக்குள்ளே இருக்கிற கடவுளை வந்து அவங்க உணர மாட்டேன்றாங்களே என்று சொல்லியிருக்காங்க. அதாவது நமக்குள்ள ஜோதி ஸ்வரூபமான அந்த ஆன்மா இருக்கு. அந்த ஆன்மா மேலே யார் கவனம் செலுத்துவாங்களோ அதுதான் உண்மையான ஜாகாரம் என்றது. ஜாகாரம் என்றால் புரியுது இல்லையா? விழிப்போடு இருக்கிறது தான். ஸோ இதுதான் உண்மையான ஜாகாரம் என்றது. ஸோ அதனால் என்ன ஆகும் என்றால் அந்த ஜாகாரம், அதாவது அந்த கடவுளை பார்க்கணும் என்றால் என்ன பண்ணணும்? நமக்கு பத்ரி சார் ஈஸியாக சொல்லியிருக்காங்க. அதாவது தியானம் பண்ணுங்க, தியானம் பண்ணால் உள்ளே இருக்கிற அந்த ஆன்மா கிட்ட போய் சேருவீங்கன்னு. இதனால் நிறைய லாபங்கள் கிடைக்கும் நமக்கு. ஏன்னா ஸோ நம்ம எப்போ அந்த மாதிரி உட்காந்துட்டு தியானம் பண்ணுவோமோ எண்ணங்கள் வரும், எண்ணங்களை கட் பண்ணிவிட்டு மூச்சு கவனிப்போம். இதை நம்ம தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ண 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 எண்ணங்கள் குறையும், மனம் அமைதியாகும். ஒரு யோசனைக்கு இன்னொரு யோசனைக்கு நடு நடுவில் கேப்ஸ் வரும். ஏன்னா உட்கார்ந்த உடனே 1 hour ஃபுல்லாக எம்டினஸ் இருக்காது, வரும். ஆனால் என்ன பண்ணும்? கேப்ஸ் வரும். அந்த கேப்பில் காஸ்மிக் எனர்ஜி நமக்குள்ளே போகும். காஸ்மிக் எனர்ஜி நமக்கு உள்ளே போனால் என்ன ஆகும்? நரம்பு மண்டலம் சுத்தமாகும். நரம்பு மண்டலம் சுத்தமாகி சில வியாதிகள் குணமாகும். அதுக்கப்புறமா நமக்கு அதாவது பிறவிகள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். இந்த மாதிரி ஜாகாரங்கள் நிறைய செய்ய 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 அத்தீந்திரிய சக்திகள் கூட வரும். ஸோ நிறைய மகான்களை நம்ம பார்த்திருக்கிறோம் இல்லையா? அதாவது இந்த இந்திரியங்களால் பண்ண முடியாத வேலைகள் எல்லாமே அவங்க பண்ணுவாங்க. ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ணுவாங்க, தேர்ட் ஐ ஓப்பன் ஆகும், கடந்த பிறவிகள் எல்லாம் பார்த்துக்கலாம். இதெல்லாமே ஜாகாரத்தினால நடக்கும். இதுதான் உண்மையான ஜாகாரம். ஸோ ஏதோ போய் நம்ம ஏதோ பண்ணுறது, பஜனை பண்ணுறது, இது பண்ணுறது, அது பண்ணுறதெல்லாம் அதில் ஒரு திருப்தி கிடைக்கும். ஆனால் கடவுள்கிட்ட போய் சேர முடியாது. ஸோ இது ஜாகாரம். அதுக்கப்புறமா இன்னொரு புண்ணிய காரியம் என்னவே என்றால் பூஜை. ஸோ பூஜை பண்ணுங்க, ரொம்ப நல்லதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க, மகான்கள் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம தியானத்துக்கு வந்ததுனால இந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம் என்றால் அப்போ தியானத்தில் ஈடுபாடுன்றது நிறைய இருக்கும். இல்லைன்னா நமக்கு மனசில் வந்து ஐயோ அந்த கடவுள் பற்றியே இருக்கும். ஸோ நாம தான் கடவுள், நமக்குள்ளதான் கடவுள் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் என்றால் நம்ம இன்னும் ஆழமாக தியானம் பண்ணலாம். ஸோ பூஜை என்றது நம்ம கவனித்து பார்த்தோம் என்றால் எல்லாருமே ஃபாலோ பண்ணுறது தான் தெரிகிறது. ஏனென்றால் முக்கியமாக இந்த மூன்று விஷயங்களுக்காக பூஜை பண்ணுவாங்க. அதாவது எல்லோருமே தலைமுறை தலைமுறையாக பண்ணிட்டு இருக்காங்கன்னு பண்ணுவாங்க. இன்னொன்று எல்லோருமே பண்ணுறாங்கன்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. இல்லைன்னா யாரோ சொன்னாங்கன்னு தான் பண்ணிட்டு இருக்காங்க பூஜை. ஸோ நமக்கு இது நல்லா தெரிகிறது. ஸோ பூஜை பண்ணுங்க, கடவுளோட அருள் கிடைக்கும், கடவுளோட கட்டாட்சம் கிடைக்கும், அனுகிரகம் கிடைக்கும், கடவுளோட பார்வை நம்ம மேலே இருக்கும் சொல்லி பெரியவங்கள் சொன்னாங்க. ஸோ ஒரு நாள் பண்ணால் போதுமா? போராது. நித்திய பூஜை டெய்லி பண்ணணும் என்று சொல்லியிருக்காங்க. பூஜை நம்ம யாருக்கு பண்ணுவோம்? ஒரு விக்கிரகத்துக்கோ ஒரு பொம்மைக்கோ ஒரு ஃபோட்டோக்கோ பண்ணுவோம். ஏன்னா அந்த விக்கிரகம் தான் கடவுள்னு என்று நினச்சிட்டு பூஜை பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் நாம் இங்கே நல்லா கவனிக்கணும். அதாவது கடவுளுக்கு பூஜை பண்ணுறது பிடிக்குமா, சேவை பண்ணுறது பிடிக்குமான்னு என்று நம்ம பார்க்கணும். ஏன்னா கடவுளுக்கு சேவையில் தான் ஆனந்தம் இருக்குது. அதனால தான் சத்யசாய்பாபா எப்போவுமே சொல்லிட்டு இருப்பாங்க, சேவை பண்ணுங்க, அனைத்து ஜீவராசிகளுக்கும் பண்ணுற சேவை கடவுளுக்கு பண்ணுற சேவை என்று சொல்லுவாங்க. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம பெற்றோர்களை உட்கார வச்சுட்டு நம்ம அவங்களுக்கு சேவை பண்ணால் பிடிக்குமா, பூஜை பண்ணால் பிடிக்குமா? ஸோ நம்மளையே எடுத்துக்கோங்களேன், நம்ம உட்காருவோம், நம்ம பசங்கள் வந்து நமக்கு சேவை பண்ணால் பிடிக்குமா, பூஜை பண்ணால் பிடிக்குமா? சேவை பண்ணால் தான் பிடிக்கும். பூஜைனால நமக்கு என்ன ஆக போகுது? பொட்டு வச்சுட்டு தேங்காய் அடிச்சுட்டா நமக்கு ஒரு பலனும் கிடைக்காது. நமக்கு சேவை பண்ணால் பலன் கிடைக்கும். ஸோ அதனால் சேவை தான் ரொம்ப முக்கியம். இதுதான் சொல்லியிருக்காங்க. அதாவது பகவத்கீதையில் என்ன சொல்லியிருக்காங்க? அகம் ஆத்மா கூடா கேச சர்வபூதா சயஸ்திதகான் என்ற ஸ்லோகத்தில் சொல்லியிருக்காங்க. அதாவது நான் ஆன்மா, அனைத்து ஜீவராசிக்குள்ளேயும் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஷிரடி சாய்பாபாவும் அதே தான் சொல்லியிருக்காங்க. நான் வேறு, மற்ற விலங்குகள் வேறு என்று பார்க்காதீங்க, எல்லோருமே ஒன்று தான் என்று சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய மகான்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இங்கே எல்லோருக்குமே ஒரு டவுட் வரலாம். ஸோ அதாவது பூஜை பண்ண, அதாவது சேவை தான் பிடிக்கும் என்றால் இந்த பூஜை என்றது எதுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பெரியவங்க? ஏதாவது பெரியவங்க சொன்னாங்கன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். ஸோ என்ன இதுன்னு என்று நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது அப்போ இருக்கிற பாமர மக்களுக்கு இதெல்லாம் சொன்னால் புரியாது. அதனால் கடவுள் இருக்காங்க, நீங்கள் தியானம் பண்ணுங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு புரியாது. அதனால் ஒரு விக்கிரகத்தையோ பொம்மைக்கோ பூஜை பண்ணுங்க, அதனால் பலன் கிடைக்கும் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் ஒரு நாள் பண்ணால் போதுமா? போராது. நித்திய பூஜை டெய்லி பண்ணும். ஏன்னா நம்மளுடைய பிஸி ஷெட்யூலில் நம்ம அதெல்லாமே மறந்துடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், காரில் போயிட்டே இருப்போம், பக்கத்தவங்க கூட பேசிகிட்டே இருப்போம். நடுவில் எங்காவது ஒரு விக்கிரகமோ ஒரு கோயிலோ வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? பேசுகிறவங்க நிப்பாட்டிட்டு இப்படி பண்ணுறதோ இல்லைன்னா இப்படி பண்ணுறதோ பண்ணுவோம். அதுவே நடுவில் எந்த கோயில் இல்லைன்னா நம்ம கடவுளை பற்றி நினைப்போமா? எத்தனை அவர் ட்ராவல் பண்ணாலும் கடவுளை பற்றி நினைக்க மாட்டோம். ஸோ அதனால் கடவுள் இருக்காங்கன்னு என்று தெரியப்படுத்துறதுக்கு தான் இந்த பூஜை என்றதே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா அந்த ஆன்மா ரூபமான கடவுளுக்கு நாமம் எதுவுமே இல்லை, ரூபம் எதுவுமே இல்லை. வாயால் சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க. அதனால் இதை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ பூஜை பண்ணுறதுனால என்ன கிடைக்கும் என்றால் ஒரு திருப்தி கிடைக்கும். பூஜை பண்ண வைக்கிறவங்களுக்கு ஒரு புக்தி கிடைக்கும். ஏன்னா அவங்களுக்கு பணம் கிடைக்கும். ஏன்னா பூஜை பண்ணுறவங்களுக்கும் பூஜை பண்ண வைக்கிறவங்களுக்கும் பிரச்சனைகள் இல்லையா, கஷ்டங்கள் இல்லையா, வியாதிகள் இல்லையா என்றால் கண்டிப்பாக இருக்குது. ஸோ நமக்கே நல்லா புரிகிறது. ஸோ பூஜையினால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்றால் கடவுள் இருக்காங்க என்றது மட்டும்தான் நமக்கு பலன் கிடைக்கும். வேற எந்த பலனும் கிடைக்காது.